அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்தில் நிறைந்தவர்களே, சிறந்தவர்களே, நல்லவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு சொன்னாங்க, இந்த துவாவை யார் ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் தருவான், தந்தே தீருவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹும் குர்ஆன்ல கூறியிருக்கிறான், இந்த துவாவை ஓதினவருக்கு நாங்கள் வெற்றியை கொடுத்திருக்கிறோம். அந்த நபி யாரு? அவர் தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். அவங்க ஓதின ஜிக்ர் என்ன? எல்லாருக்கும் பாடமான ஜிக்ரு, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். ஒரு நாளைக்கு அன்பார்ந்தவர்களே முப்பத்தி மூணு தடவை ஓதிவிட்டு உங்களோட எந்த தேவையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஹராமான விடயங்களை கேட்க வேணாம், ஹலாலான விடயங்கள் எந்த தேவையாக இருந்தாலும் பரவாயில்லை, நம்பிக்கையோட குடும்ப உறவுகளை பிரியாமல் இன்ஷா அல்லாஹ் கேளுங்கோ, அல்லாஹ் நிச்சயமாக நிறைவேற்றி தந்தே தீருவான். பல தேவையில்லைக்கு உங்களுக்கு எல்லா ஹலாலான ஹாஜாத்துக்களையும் கேளுங்கோ, நம்பிக்கையோட கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிச்சயமாக நிறைவேற்றி தருவான்.